இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவையை அடுத்த பேரூர் அருகே உள்ள ஆறுமுக கவுண்டர் எம்ஆர் கார்டன் பகுதியை சேர்ந்தவர் சக்திவேல். இவர் ஒரு பால் வியாபாரி. இவருடைய மகள் ஐஸ்வர்யா. இந்த பெண்ணுக்கு வயது 18. இவர் பேரூர் அருகே உள்ள தனியார் கல்லூரியில் பிகாம் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த 24 வயதான ரித்தீஷ் என்பவருக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டது. அது நாளடைவில் காதலாகவும் மாறியது. இவர்கள் இரண்டு பேரும் செல்போன் மூலம் தங்களுடைய காதலை வளர்த்து வந்தனர். இந்த விவகாரம் ஐஸ்வர்யாவின் பெற்றோருக்கு தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்கள் தங்களுடைய மகளை கண்டித்தனர். மேலும் காதலை கைவிட்டு படிப்பில் கவனம் செலுத்துமாறு ஐஸ்வர்யாவிடம் கூறினர். பெற்றோரின் கண்டிப்பால் ஐஸ்வர்யா வேறு வழியின்றி ரித்தீஷுடனான காதலை துண்டித்தார். மேலும் அவரை சந்திப்பதையும் தவிர்த்து வந்தார். ஆனால் ரித்தீஷோ ஐஸ்வர்யாவுடன் எப்படியாவது பேசி தன்னுடைய காதலை புதுப்பிக்க பல தடவை முயற்சி செய்து வந்தார். அவர் போனில் தொடர்பு கொண்ட போதெல்லாம் ஐஸ்வர்யா அவருடன் பேசாமல் இணைப்பை துண்டித்ததாக சொல்லப்படுகிறது. காதலியினுடைய இந்த மாற்றம் ரித்தீஷுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இருந்தாலும் இறுதிக்கட்ட முயற்சியாக நேற்று முன்தினம் இரவு 9 மணிக்கு ஐஸ்வர்யாவின் வீட்டுக்கு சென்ற ரித்தீஷ் வீட்டின் வாசலில் நின்ற ஐஸ்வர்யாவிடம் என்னை ஏன் வெறுக்கிறாய் என்று கேட்டு தன்னுடைய காதலை ஏற்றுக்கொள்ளும்படி வற்புறுத்தினார். ஆனால் அதற்கு ஐஸ்வர்யா மறுத்துவிட்டார். இதனால் அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரத்தின் உச்சிக்கு சென்ற ரித்தீஷ் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஐஸ்வர்யாவின் வயிற்றில் சரமாரியாக குத்தினார். இதில் வலிதாங்க முடியாமல் ஐஸ்வர்யா அலறி துடித்தார். அவருடைய சத்தம் கேட்டு வீட்டுக்குள்ளிருந்து சக்திவேல் வெளியே ஓடி வந்தார். அவர் ரித்தீஷை தடுக்க முயன்றார். உடனே அவரையும் ரித்தீஷ் கத்தியால் குத்தினார். இதில் அவருக்கு கையில் காயம் ஏற்பட்டது. பின்னர் ரித்தீஷ் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். கத்தி குத்தில் காயமடைந்த சக்திவேல் மற்றும் இரத்த வெள்ளத்தில் கிடந்த ஐஸ்வர்யா ஆகிய இரண்டு பேரையும் அக்கம்பக்கத்தினர் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட ஐஸ்வர்யாவுக்கு டாக்டர்கள் தீவிரமாக சிகிச்சை அளித்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி நேற்று காலையில் ஐஸ்வர்யா பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து சக்திவேல் கொடுத்த புகாரின் பேரில் பேரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருக்கக்கூடிய ரித்தீஷை வலை வீசி தேடி வருகிறார்கள். பாருங்க, காதலை ஏற்றுக்கலை அப்படின்ட்டு இவன் கொலை பண்ணியிருக்கான். நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா என்னென்ன கொடுமை பண்ணியிருப்பானோ. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் சும்மாவே விடக்கூடாதுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.